நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய எனக்கே நிறையா வாட்டி தோணிருக்கு, அது எல்லாருக்குமே தோணும் வச்சுக்கோங்களேன். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம்னா நம்மளை கஷ்டப்படுத்திட்டு இப்போ நம்ம இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம், நல்ல மனசோடு இருக்கும். அவெல்லாம் என்னெல்லாமோ தப்பு பண்ணியிருக்கா, அவள் எத்தனை நன்னா இருக்கா பார்த்துக்கோ, தெய்வம் என்ன கண்ணு இருக்கா இல்லையா, தெய்வத்துக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்குது. இது வந்துட்டு நம்ம வந்துட்டு எல்லாரும் ஜென்ரலாக ஆற்றுல பேசுகிற வார்த்தைகள் இல்லையா? ஜென்ரலாக வந்துட்டு நம்ம கஷ்டப்படும் பொழுது நம்மளை கஷ்டப்படுத்தினவன் நல்லா இருக்காளே, நம்ம என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டு நீ நல்லா இருக்க பத்தியா அப்படின்னு நம்ம ஜென்ரலாக நினைப்போம். அது வந்து கெட்ட எண்ணம் கிடையாது, மனசில் தோன்ற ஒரு இயல்பான ஒரு விஷயம். ஸோ ஒரு வாட்டி வந்துட்டு இதுக்கு மகாபெரியவா என்ன சொல்லியிருக்கா அப்படின்னாக்க, அவாவா கர்ம பலனை கண்டிப்பாக அவ அனுபவித்தே ஆக வேண்டும். அதாவது நம்ம பார்க்குறோமோ பார்க்கலைங்கிறதெல்லாம் வேற, ஆனால் கண்டிப்பாக தெய்வம் அவளுக்குரிய கஷ்டத்தை கொடுக்கும். ஒருத்தர் வந்துட்டு ஒரு பெரிய செல்வந்தர் ஒருத்தர், அவர் வந்துட்டு, நானே இது யூடியூப்பில் தான் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலி. செல்வந்தர் அவர் வந்துட்டு வைர வியாபாரி. அவர் எல்லா இடத்துலையும் போய் வைரமெல்லாம் இது பண்ணி நல்ல கல் எது அதெல்லாம் செக் பண்ணி அதெல்லாம் பார்த்து ஊர் ஊராக போவார். போயிட்டு கொடுத்துட்டு வந்துட்டா ஒரு கல்யாணம் இருக்குது. ஒய்ஃப் வந்துட்டு ரொம்ப அழகாக இருப்போம், ரொம்ப குணமுள்ளவள், தங்கமான பொண்ணு ஒய்ஃபு. ஸோ பெரிய பணக்காரா, அந்த ஊர்லேயே ஒரு நல்ல பேரோட நன்னா வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. அவர் இடக்கு இடக்கி வெளியூரெல்லாம் போய் இதெல்லாம் கேட்பா பற்றியா, இப்போ வைரங்கள் விற்கிறதுக்கு போக வர அந்த மாதிரி. ஸோ கொஞ்சம் போயிட்டு போயிட்டு ஊருக்கு போயிட்டு வருவார் இடக்கு இடக்கி. அப்போ வந்துட்டு அங்கே ஒரு கொஞ்சம் சின்ன பையன், வயதான ஒரு வாலிபன், அவன் வந்துட்டு இவரை நன்னா நோட்டீஸ் பண்ணிவிட்டு அவர்கிட்ட வந்து கேட்குறான், எனக்கும் தொழில் தொடங்கணும்னு ஆசையாக இருக்குது, உங்கள்கிட்ட நான் இதோட நுணுக்கங்களை எல்லாம் நான் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன், இந்த வைரத்தை பற்றி நேக்கு எல்லாம் கொஞ்சம் கற்றுக் கொடுங்கோ அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். அந்த பையன் கேட்டோன்னா உடனே இவர் சொல்கிறார், ஓ அதுக்கு என்ன, நீ தாராளமாக நான் போகிற இடத்துக்கெல்லாம் நீ கூட வா, நான் எப்படி பேசுகிறேன், நான் என்ன பண்ணுறேன், அந்த கல்லை பற்றி உனக்கு எல்லாமே நான் சொல்லித்தரேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ வந்துட்டு நேக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும், எனக்கு மணி பணங்கின வாங்க போகணுன்னாக்கா நீ வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடு, ஒரு இடத்துக்கு நான் போகிறேன், ஒரு இடத்துக்கு நீ போ, அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அந்த மாதிரி கொஞ்ச நாளாக அப்படியே அது போயின்னு இருக்கு. அப்போ வந்துட்டு இவர் பணம் இந்த காசு யாராவது வாங்கணும்னு வந்தான்னா இவர் ஊருக்கு போயிருந்த பொழுது அந்த பையன் தான் கொண்டு வந்து ஆற்றுல கொடுப்பான். அவன் ஆற்றுல வந்து அந்த ஒய்ஃப் மட்டும்தான் இருப்பாள். அந்த ஒய்ஃப் ரொம்ப அழகாக இருந்ததுனால அவனை அறியாமல் அவனுக்கு ஒரு மயக்கம் அந்த பொண்ணு மேலே, இவளை நம்ம அடையணும், இவ கூடவே நம்ம இருக்கணும் அப்படிங்கிற ஃபீல். அது மனித இயல்பு தானே, வந்துக்கிட்டே இருக்கு இடக்கு இடக்கு. அப்போ வந்துட்டு அவன் அடிக்கடி அவத்துக்கு வந்துன்னு போக ஆரம்பிக்கிறான். இவ அடிக்கடி ஊருக்கு போகிறான். அவள் பேசி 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 எப்பேற்பட்ட நல்ல பொண்ணாக இருந்தாலும் அது ரொம்ப ஒரு மயக்கமான வார்த்தைகள் சொல்லும்போது பொண்களுடைய மனசு இயல்பு தானே, ஸோ மாறி போய்டுறது. அவனோட அவளும் ரெண்டு பேருமாயிட்டு ஒன்றா இருக்கா அடிக்கடி. அப்போ வந்துட்டு இவர் ஊருக்கு அடிக்கடி போகும்பொழுது அவன் டக்குன்னு ஆற்றுக்கு வந்துடுவான். அந்த மாதிரி நேரத்தில் ரெண்டு பேரும் உல்லாசமாக இருந்து சந்தோஷமாக அப்படி கொஞ்ச நாளாக லைஃப் ஓடிக்கிட்டு இருக்கு அவள் ரெண்டு பேருக்கும். அப்போ வந்துட்டு ஒரு நாளைக்கு அவன் வந்துட்டு ஊருக்கு போயிட்டு 4 நாளில் போகிற அந்த ஹஸ்பண்டை வந்துட்டு 2 நாள் அந்த வியாபாரி திரும்பி வந்துடுறார். இவன் 2 பேரும் ஆற்றுல இருக்கும்போது ஐயோ என்னோட இது கணவர் வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிவிட்டு இவனை ஒரு பக்கமாக ஒழிச்சு வேறு பக்கமாக இது பண்ணி விட்டுட்டு அவருக்கு எப்பவும் போல சீக்கிரம் வந்துட்டா வாங்கோன்னு சொல்லி உட்கார வச்சு அவருக்கு சாதம் போட்டு அவருக்கு என்ன பண்ணணுமோ அதை பணிவிடையெல்லாம் அழகாக பண்ணிவிட்டு அவர் தூங்கி போயிடுறார். அவர் தூங்கின உடனே அவரை போய் நீங்கள் இந்த பக்கமாக வெளியில் போயிடுன்னு சொல்லி அவரை அமுச்சு விட்டுறாரு. அப்போ வந்துட்டு இந்த மாதிரி அடிக்கடி கொஞ்சம் இது வரும்போது இவாளுக்கு டிஸ்டர்ப் ஆகும், சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நேரம் சரியாக கிடைக்க மாட்டேங்கிறது. அப்போ அவர் சொல்கிறார், உங்கள் ஆத்துக்காரரை நீ வந்துட்டு இருக்கப்படாது, நீ கொன்னுடு உங்கள் ஆத்துக்காரரை அப்படின்னு சொன்னோன்னா ஒரு நிமிஷம் அவளுக்கு உயிரே போய்டுறது. அது என்ன நீ சொல்கிறாயின்னொன்னா, இல்லை நம்ம சந்தோஷமாக இருக்கணுமா வேண்டாமா? ஆமாம் நம்ம கண்டிப்பாக இருக்கணும். அப்போ நீ உங்கள் ஆத்துக்காரன் இடையூறாக இருக்கார், உங்கள் ஆத்துக்கார கொன்று. இவ 2 பேருமாவே சேர்ந்து ஒரு நாளைக்கு இவ ஆத்துக்கார கொன்னுட்டு கொல்லை பக்கம் அவாத்துலேயே புதைச்சுடுறா. புதைச்சிட்டு கொஞ்ச நாள் இவ சந்தோஷமாக தான் இருந்துகிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்துட்டு இவன் எனக்கு கொஞ்சம் வெளியூருக்கு நான் போகிறேன், இப்போ உங்கள் அக்கம் பக்கத்தில் எல்லாரும் கேட்க ஆரம்பிப்பா, உங்கள் ஆத்துக்கார் எங்கே அப்படின்னு கேட்பா. அப்போ நீ என்ன சொல்லுவ? அதனால நம்ம வெளியூருக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன், நம்ம அங்கே போயிடலாம், அப்போ நம்மளை யாரும் ஒன்றும் கேட்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னா சரி அப்படிங்கிறான். ஏன்னா கொஞ்சம் காசு பணம் கொஞ்சம் நகைகள்லாம் கொடு, நான் போய் அங்கே எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். சொன்ன உடனே சரின்ட்டு அத்தனையும் கொடுத்துட்றான். போயிட்டு 15 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சு, 1.5 மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, 6 மாதம் ஆச்சு, அவன் வந்த பாடே இல்லை. அப்புறமா தான் ஒரு ஃபோனோ, ஒரு ஃபோன் அப்போ கிடையாது வச்சுக்கோ, லெட்டர் கிட்டர் ஒன்றுமே இல்லை, ஒரு கனெக்ஷனுமே அவன்கிட்ட இல்லை. அப்போ தான் அவளுக்கு தெரியறது, இவன் நம்மளை ஏமாத்திட்டான், இவன் நம்மளை ஆசைப்பட்டது நம்ம உடலுக்காக மட்டும்தான், மனசார நம்ம இவனை நினைக்கலை, நம்ம ஏமாந்துட்டோம், உயிராக இருந்த ஆத்துக்காரரை கொன்னுட்டோமேன்னு அப்போ அவளை அறியாமல் கதறு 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 கதறாவும். தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சாமி முன்னாடி உட்காந்து அழுது, சாப்பாடு இல்லாமல் தூக்கம் இல்லாமல் வெள்ளம் கூட குடிக்காதக்கு பைத்தியம் மாதிரி அவள் ஆயிடுறா. ஃபைனலாக இப்பேற்பட்ட தப்பு பண்ணிட்டோமே, என்னை மன்னிச்சது தெய்வமே அப்படின்னுட்டு பின்னாடி இருக்கிற கிணத்துல போய் அவ தற்கொலை பண்ணிட்டு சூசைட் பண்ணிட்டு செத்து போய்ட்றா. கொஞ்ச நாள் கழிஞ்சிட்டு அவன் வந்துட்டு எல்லாம் இது இந்த பிரச்சனையெல்லாம் இது எல்லாமே ஆசுவாசம் அடங்கினதுக்கு அப்புறமா அந்த வெளியூர்லேருந்து அவன் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஜாம் ஜாம்னு பெரிய பணக்காரனா பயங்கர சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு பையன் பிறக்கிறது. தான் தங்க பொண்ணுக்கே தான் அந்த பையனை கல்யாணமும் பண்ணி வைக்கிறான். அழகான பையன், ரொம்ப அழகாக இருக்கான். கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாளையிலேயே அந்த பையனுக்கு ஒரு பெரிய வியாதி வந்து அந்த பையன் ரொம்ப கஷ்டப்படுறான். தன்னோட பையன் படுற கஷ்டத்தை எவ்வளோ எப்பேற்பட்ட செலவழித்து எல்லாம் பண்ணாலும் அதுக்கு ஒரு தீர்வே இல்லாமல் படுறது. அப்படியே அவன் செத்து போயிடுறான் அந்த பையனும். தான் பையன் படுற கஷ்டத்தை பார்த்து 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 இவனால் இருக்க முடியாமல் அது கடைசியில் நம்மளே இருக்கப்படாது, இந்த கொடுமையை நம்ம பார்க்கப்படாதேங்கிறதுக்காக இவன் சூசைட் பண்ணிக்கிறதுக்காக குளத்துல போய் ஒரு பெரிய ஆற்றுல போய் குதிச்சுடுறான். அது எப்படியோ தப்பிச்சு வெளியில் வந்துடுறான் அதுலேருந்து, எப்படின்னே தெரியலை. அதுக்கப்புறம் தூக்கு போட்டுக்கலான்னு ஒரு மரத்தில் போகிறான். அங்கேருந்து உடஞ்சி மரக்கிளை உடஞ்சி கீழே விழுந்து அதுலேருந்து தப்பிச்சிடுறான் அவன். ஸோ அவனுக்கு வந்துட்டு இந்த மரணம்ங்கிற வார்த்தையே முடியலை. தெய்வத்துக்கிட்ட அழறான், என்னை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துகிறேன், நான் என்ன பாவம் பண்ணினேன், என்னை ஏன் சாகிறதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லையா, என்னை அழைச்சிக்க மாட்டேங்கிறையே அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் ஒரு அசிரி ஒன்று சொல்கிறது, நீ எத்தனை பாவம் பண்ணினேன்னு உனக்கு தெரியுமா? ஒரு அப்பாவி பொண்ணை ஏமாற்றி அவள் மனசை கெடுத்து அவள் உடம்பாலையும் மனசாலையும் அவளை கேடுபடுத்தி அந்த பையனையே அவன் ஆத்துக்காரரையே ரெண்டு பேருமா சேர்ந்து கொலை பண்ணி உங்கள் ஆற்று வாசலில் புதைச்சி விட்டார் கொல்லை பக்கம். அதுக்கப்புறமா அந்த பொண்ணையும் நீ ஏமாற்றி விட்ட, அவள் வேற வழி இல்லாமல் அவளும் தற்கொலை பண்ணினுட்டா. அதற்கான பாவங்களை தான் நீ இப்போ அனுபவிச்சுக்கின்றிருக்காய். அந்த ஆள் அந்த வாத்துக்காரர் சாகும் பொழுது அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு மனசால நொந்து அவர் செத்தார். அந்த பையன்தான் இப்போ உன் செத்து போன உன்னோடைய பையன், கஷ்டப்பட்டு செத்து போனானே அந்த பையன். இதெல்லாம் நீ பார்த்து மனசு கஷ்டப்படணுங்கிறதுக்காக தான் அந்த பொண்ணு வந்துட்டு, அந்த பொண்ணு மாட்டு பொண்ணை பார்த்து பார்த்து நீ வருத்தப்பட்ட இல்லையா, அந்த மாட்டு பொண்ணை தான் நீ கேடுபடுத்தின பொண்ணு. ஸோ அதனால இப்போவும் உனக்கு இன்னும் நிறைய இருக்குது வாழ்க்கையில் நரகத்தை அனுபவிக்கிறதுக்கு, இனியும் நிறையா உனக்கு காத்துக்கின்னு இருக்கு. அதனால இப்போதைக்கு உனக்கு சாவு வராது, அதனால நீ இப்போதைக்கு நீ சாக முடியாது, இனியும் நீ பட வேண்டியது நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அசிரியரை சொல்லிட்டு மறைஞ்சு போய்டுறது. அப்புறம்தான் அவன் அப்படியே தவியா இன்னும் குற்ற உணர்ச்சி அவனுக்கு கூடி போய்டுறது. ஐயோ நம்ம இன்னும் கஷ்டப்படணும்னு சொல்கிறாளே, இத்தனை தூரம் நம்ம பார்த்தது நமக்கு தாங்கலையே, இன்னும் நம்ம என்னெல்லாம் படணுமோ தெரியலையே, நம்ம வாழ்க்கையில் இன்னும் நம்ம என்ன கஷ்டப்படணுமோ, நம்ம எப்போ சாவு வரும்னு தெரியலையே, நாட்களை என்ன அவன் ஆரம்பித்து விட்டான். அதனால கண்டிப்பான முறையில் நம்மளை கஷ்டப்படுத்தினவால தெய்வம் கண்டிப்பாக கேட்கும். அதுக்காக நீங்கள் யாருமே வருத்தமே பட வேண்டாம். நன்னா ரொம்ப.